அசிங்கமா பேச சொல்லி அமதிக்கச் சொல்லி அதை செஞ்சிட்டு இருக்காரு சொல்லுங்க நீ பாதுகாத்த வச்சிருக்க இப்படி பிடி ஒருத்தனை பாதுகாத்து வச்சிருக்க எத்தனை நாள் வச்சிருவ எத்தனை நாள் வச்சிருவ நீ எத்தனை நாள் வச்சுருவேன் இன்னும் ஒரு இன்னும் எத்தனை வருஷம் இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் இந்த ஆண்ட பொரியா எத்தனை வருஷம் எத்தனை நாள் வச்சிருவே நீ எதுக்கு அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தா சொல்லு எதுக்கு கொடுத்தா சொல் என்ன உயிருக்கு வாயை ஒழுங்கா வச்சுட்டு இருந்தா என்ன அச்சுறுத்தல் வருது எதுக்கு அச்சுறுத்தல் வருது எது வைப்பா யார வைப்ப யார வைப்ப நீ யார வைப்ப கருணாநிதி வைப்பியா அண்ணாத்துறை வைப்பியா ராமசாமி வைப்பியா இவ ராமசாமி வைப்பியா யார் உனக்கு என்ன கேள்வி கவலமா இருக்குது காமராஜ் முத்துராமலிங்க தவிர என்ன சாதாரணமா உங்க வீட்டுல வந்து நாங்க கூலி வேலை பார்த்து அடே உங்களுக்கு எல்லாம் நக்கலா தெரியுது என்ன ஜனநாயகவாதிகளா நாங்க வாழும் போது ஜனநாயகவாதிகளா இருக்க விட்டுறணும் புரியுதா